விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
உடனே எங்கள் வாசலில் வாயிலோன்னு நிற்கிறான். இன்றைக்கி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணு நேரம் செயின்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்டுக்கு போய் முதலமைச்சர் இருக்கிற அறையில் வெளியே நிற்கிற ஆளை தள்ளிட்டு உள்ளே போய் பேச முடியுமா? மன்னன் அவன், எல்லையற்ற அதிகாரம் கொண்டவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். அவன் இருக்கிற அரண்மனை, இவன் வாயில் நிற்கிறான். இவ போய் என்ன சொல்றா? வாயிலோயே வாயிலோயே அறிவு அறை போகிய இறையர் நெஞ்சத்து பொறியரு நெஞ்சத்து இறை முறை பிழைத்தோன் வாயிலோயே. யாருக்குடா நீ வாயில் காப்பாளனா இருக்க? அறிவு அறை போகியவன், பொறியரு நெஞ்சத்து இறை முறை பிழைத்தவன், அரச நீதியையே பிழைத்தவன், இணைய அரி சிலம்பொன்று ஏந்திய கையள், சிலம்பை பிடிக்கின்னு வந்து நிற்கிறான். கடையகத்தாலே போய் சொல்லுன்றான். அவன் பார்த்தான், உள்ள போனான், வந்து நிற்கிறது காளியான்னு தெரியல, யாருன்னு தெரியல, பதறான், வளர்றான். சரி, அவனை வர சொல்லுன்ற. இவன் உள்ள போறான். எவ்வளோ அன்பா கேட்குறான் மன்னன், நீர்வார் கண்ணை யாரையோ, ஏம்மா அழுத கண்ணீரோடு வந்திருக்கிறாயே, நீ யாரம்மான்னு கேட்குறான். இவ தன்னுடைய வரலாற சொல்றான். நான் யார்? மாசாத்துவானுடைய மகன் கண்ணகி கோவலன், கோவலனுடைய மனைவி, நான் பிறந்த ஊர் புகார், அதனுடைய பெருமை எல்லாம் சொல்றான். எல்லாம் சரி. அங்க இவளுடைய மாணிக்க பரல் சிலம்பை உடைச்சா அதில் மாணிக்கம் தெரித்தது. அவங்கிட்ட இருந்த பாண்டிமாதேவி இது நினைச்சது உடைச்சான், அதில் முத்து இருந்தது. அப்போ யோசிச்சு பாருங்க, மன்னனை விட செல்வ செழிப்புள்ளவனாக கோவலன் இருந்திருக்கான், கோவலன் குடும்பம் இருந்திருக்கு. உடனே அவன் பார்த்தான், தப்பு பண்ணிட்டோமே, பொன்சை கொல்லன் தன் சொற்கேட்ட யானோ அரசன் யானே கள்வன், மன்பதை காக்கும் தென்புலன் காவல் என் முதற் பிழைத்தது கெடுக என் ஆயுள். அங்கே விழுந்தான், செத்துட்டான். இன்னைக்கு மற்றவன் சாவடிப்பான், அங்கேயே அவன் செத்துட்டான். கெடுக என் ஆயம்னு செத்தான். அவன் செத்தான். அடுத்த நிமிடமே கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் என்று சொல்லி ஆனா கோப்பெருந்தேவியை செத்துட்டான். என்ன, உலகமே கணவன் தான். கணவன் இல்லை என்றால் அவளுக்கு வாழ்வு இல்லை, அவளுக்கு உலகம் இல்லை, அவளுக்கு எதுவும் இல்லை. அதில் கூட என்ன அழகா இளங்கோடி சொல்லுவான், தன் உயிர் கொண்டு அவன் உயிர் தேடுவாள் போல் உடனே புறப்பட்டாளாம். இவன் மேலே போயிட்டான், உடனே அவனிடம் போய் சேர வேண்டும் என்பதற்காக இவ உயிரை விட்டு விட்டு மேலே போயிட்டான். சரி, இவ செத்து போனதே தெரியல கண்ணகிக்கு. அவ செத்து போனதே தெரியாம யோ அதே கோபத்தோட பேசுறான். நான் யார்? நான் ஒரு பத்தினி. பட்டாங்கில் யானும் ஓர் பத்தினியே யாமாகில் ஒட்டேன் அரசோடு ஒழிப்பேன் மதுரையை. சபதம் போடுறா. இதெல்லாம் சரி, என்னுடைய புகார்ல எப்பேற்பட்ட பத்தினிகள் இருந்தார்கள் ஒரு லிஸ்ட் கொடுக்கிறான். 7 பத்தினி பெண்களை பற்றி சொல்றா. என்னால பொறுத்து கொள்ளவே முடியலையா, நீங்க கொஞ்சம் போய் படிச்சு பாருங்க. நீங்க எங்க படிக்க போறீங்க? இந்த 7 பேர் இவர்கள்லாம் பத்தினிகள். அவர் சொல்றது கேளுங்க. அதுல ஒரு 3 பேரை விட்டுருங்க, 4 பேர் தான் ரொம்ப முக்கியம். ஒருத்தி சின்ன பிள்ளவ, அவ அவளுடைய தோழிகளோட கடற்கரை மணலில் விளையாடி கொண்டிருக்கிறார். மணலில் விளையாடுகிற பொழுது மணல் வீடு செய்கிறார்கள். மணல் வீடை செய்தான் ஒரு பாவையை, ஒரு பொம்மை மாதிரி மணற்பாவையை செய்தார். உன்னை சுற்றி இருந்த அவளுடைய தோழியர்கள் சொன்னார், இந்த மணற்பாவை தான் உன்னுடைய கணவன் சொன்னார். உடனே அவ அந்த கணத்திலேயே அந்த மணற்பாவையை தன் கணவனாக ஏற்றுக்கொண்டாள். அதற்கு பிறகு என்ன ஆயிற்று? கொஞ்ச நேரம் இருந்துட்டு தோழிகள்லாம் போயிட்டாளுங்க, வாடி போலான்றாங்க. என் கணவரை விட்டுட்டு நான் வரமாட்டேன். அந்த கடல் அலைகள் வந்து இந்த மணற்பாவையை அழித்து விடக்கூடாது. கணவன் நீங்க சொன்னீங்க, நான் கணவன் ஏற்றுக்கொண்ட நெஞ்சத்தளவில். அதனால அந்த அலை கரங்களை கொண்டு இந்த மணற்பாவையை அழித்து விடாமல் காப்பதற்காக நான் இங்கேயே இருப்பேன் என்று அந்த மணற்பாவையை காத்தாலே அந்த பத்தினி பரம்பரை நான் என்கிறாள் கண்ணகி. யோசிங்க, எங்கேயாவது அறிவுக்கு பொருந்துதா? ஏன் மணற்பாவை அதை உடனே கணவன் சொல்லிட்டா, கணவன் வந்து நான் இந்த கணவனை விட்டுட்டு வெளியே வர மாட்டேன்றான். இது ஒரு செய்தியாச்சா? இன்னொரு பத்தினியை கண்ணகி சொல்றா, கணவன் பொருள் ஈட்டுவதற்காக அவளை விட்டு வெளியூர் போகிறான். மரக்கலத்தில் ஏறி போனான். இவன் என்ன செய்தா, கணவன் திரும்பி வருகிற வரையில் வேறு எவனும் நம்மை பார்த்து நம் நிறையழிக்கக்கூடிய செயலில் ஈடுபட்டு விடக்கூடாதே என்று அந்த கடற்கரை சோலையில கல்லுருவம் கொண்டு உட்கார்ந்துட்டான். அவ தன்னைத்தானே கல் உருவமாக்கி கொண்டான். கல் உருவமாகி கணவர் எப்பொழுது வருகிறார் வருகிறார் என்று கடற்கரையை நோக்கி வரக்கூடிய மரக்கலங்களை பார்த்து கொண்டே இருக்கிறாள். ஒரு நாள் அவன் வருகிறான். வந்த பிறகு இவள் கல்லுருவிலிருந்து பெண்ணாக மாறுகிறாள். அந்த பத்தினியின் பரம்பரை நான். இன்னொரு பத்தினியை சொல்றா அவ. இதே மாதிரி கணவன் இவளிடமிருந்து பொருள் ஈட்டுவதற்கு போகிறான். இப்போ கணவன் இல்லாமல் இருக்கிறாள் என்பதை அறிந்து ஒரு மனிதன் அவளை காமத்தோடு பார்க்கிறான். அவன் காமத்தோடு பார்க்கிறான் என்று தெரிந்த அந்த கணத்திலேயே இவள் என்ன செய்கிறாள், கணவன் வருகிற வரை தன்னை குரங்கு முகமாக மாற்றிக் கொள்கிறாள். அவன் குரங்கு மாதிரி நான் இருக்கணும், என் முகம் குரங்கா இருக்கணும்னு மனசுக்குள்ள சபிக்கிறா, குரங்காயிருக்கா. பிறகு எப்பொழுது கணவன் வந்து சேர்ந்தானோ அப்பொழுதுதான் அவள் தன் பழைய உருவத்தை அடைகிறாள். இது எல்லாவற்றை விட கொடுமை, அதே கடற்கரை மணலில் ரெண்டு பெண்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மணலை அள்ளி விளையாடுகிறார். அப்போ ஒருத்தி சொல்ற அடுத்தவளை பார்த்து, எனக்கு மகன் பிறந்தா, எனக்கு மகள் பிறந்தா உனக்கு பிறக்கக்கூடிய மகனுக்கு தான் திருமணம் செய்து கொள்ளணும். ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. ஒப்பந்தம் முடிஞ்சிடுச்சு. மகள் பிறந்தான்னு சொன்னா இல்லை, அவளுக்கு உடனே மகள் பிறந்துட்டா. மகன் பிறக்கணும் இல்லை, இந்த மகள் பருவம் எய்திய வரை அவளுக்கு மகன் பிறக்கல. அதுக்கப்புறம் இந்த மகன் பிறக்கிறான். புரியுதா உங்களுக்கு? இந்த தோழிக்கு மகன், இவளுடைய மகள் பருவம் அடைகிற வரை அவளுக்கு ஆண் மகன் பிறக்கல. அதுக்கு பிறகு அவன் ஆண் மகன் பிறந்தான். பிறகு அவ வந்து இவனான்னு சொல்றா, நம்ம ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் போட்டோமே, உன்னுடைய மகளை என்னுடைய மகனுக்கு கொடுப்பேன்னு சொன்னீங்க, அந்த ஒப்பந்தப்படி நீ நடப்பியா இல்லை வாக்கு மாறுவியான்னு கேட்குறா. என்னடா கொடுமை இது! நம்ம பெண்ணோ பருவம் எய்தியவள், அவன் இப்பதான் பிறந்த குழந்தை. தன்னுடைய கணவனிடம் சொல்கிறாள், ஐயோ வாக்கு தவறியவளாக மாறிவிடுவேனோ என்று என் மனம் அஞ்சுகிறது என்று கணவனிடம் புலம்புகிறாள். இவள் புலம்புவதை மகள் காது கொடுத்து கேட்டு விடுகிறாள். உடனே அவள் வந்து சொல்கிறாள், அம்மா கவலைப்படாது, நீ வாக்கு மாற நான் விடமாட்டேன் என்று உள்ளே போய் கூறப்படவை கட்டிக்கின கல்யாண கோலத்தில் இங்கிருந்து அந்த வீட்டுக்கு போய் அங்கே அந்த குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தை நீதான் என் கணவன் ஏற்று அவனை தலைமேல் தூக்கி வைத்து கொண்டு வருகிறாள். அந்த பத்தினியினுடைய பரம்பரைன்னு சொல்ற. இதெல்லாம் இளங்கோவடிகள் எழுதி வைத்த சிலப்பதிகாரத்தில் இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு நீங்கள் பெண்ணை சிந்திக்கக்கூடியவளாக வைத்திருக்கிறீர்களா? அறிவு சார்ந்தவளாக அவளை விட்டிருக்கிறீர்களா? அந்த பெண் தனக்கான முடிவை எடுப்பதற்கு நீங்கள் அனுமதித்திருக்கிறீர்களா? ஒரு சின்னஞ்சிறு குழந்தையை தாயும் தந்தையும் சொன்னதற்காக போய் மனமுடித்து தலையில் சுமந்து கொண்டு வரக்கூடிய செய்தி என்பது என்ன? இதை விட மணிமேகலைக்குள்ள போனீங்கன்னா கொடுமை தலைவிரித்து கூத்தாடும். மணிமேகலையில மருதி என்ற ஒரு பார்ப்பன பெண், இது இரட்டை காப்பியங்கள். மருதி என்ற பார்ப்பன பெண் ஒரு நாள் காவிரியில் நீராடிவிட்டு நனைந்த ஆடையோடு அவள் கரையோரம் நடந்து வருகிறாள். அந்த நேரத்தில் ககந்தன் என்ற மன்னன், அவனுடைய மகன் இவன் நன்றாக மதுவை அருந்தி இருக்கிறான். டாஸ்மாக் இப்பொழுது வரல, அது ரொம்ப காலமாக இருக்கு இல்லையா? அவ்வையே அதிகமானாண்ட சொல்றாள. இப்ப நீங்க எந்த பெண்ணும் மது அருந்துனா நான் ஆச்சரியப்படுறது இல்லை. அதிகமான அவ்வையே சொல்றா இல்ல, சிறிய கல் பெரினே எமக்கேயும் மண்ணே, பெரிய கல் பெரினே யாம்பாட தாம் மகிழ்ந்துண்ணும் மண்ணேன்றான். இந்த அதியமான் அரசன் அவன் என் நண்பன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருக்கிற பொழுது கொஞ்சம் குடுவையில் மது இருந்தால் எனக்கு மட்டும் கொடுப்பான், நான் குடிச்சிட்டு அவனாட்ட பேசுவேன். நிறைய இருந்தால் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு பேசுவோன்ற புறநானூரில் இருக்கு. அதனால் இப்பொழுது வந்து இவன் குடித்து விட்டு வருகிறான், அவள் நனைந்த ஆடையோடு வருகிறாள். உடனே என்ன பண்றான், காமத்தோடு அவளை கரம் பற்றி இழுக்க முயல்கிறான். இங்க நன்றாக யோசிக்கணும் நீங்க. அவன்தான் இந்த தவறான காரியத்தில் ஈடுபட வருகிறான். இவள் உடனே பதறுகிறாள். அங்கிருந்து ஓடோடி வந்து நாலங்காடி சதுக்க பூதத்திற்கு முன்னாலே வந்து நிற்கிறாள். யார் தவறு செய்தாலும் அது வந்து நைய புடைத்து உண்டுவிடும், சவுக்கால் அடித்து. அந்த சதுக்க பூதத்திற்கு முன்னால் வந்து நிற்கிறாள். அதை படிச்சு பார்க்க நீங்க மணிமேகலையில். மண்தினி ஞாலத்து மழை வளம் தரும் பெண்டிராயின் பிறர் நெஞ்சு புகா. இந்த உலகத்தில் மழை வா என்றால் வரக்கூடிய அளவுக்கு கற்பின் ஆற்றலை பெற்றவள் இன்னொருவன் நெஞ்சில் போய் சேரமாட்டாள். இன்னொருவன் தவறான பார்வை பார்க்கக்கூடிய நிலை வராது. ஆனால் என்னை அவன் தவறாக பார்த்து விட்டான், அப்படி என்றால் நான் கற்பிழந்து விட்டேனா?
என்று இவள் சதுக்க போதிரம் போய் நின்று கேட்கிறாள். யோசித்து பாருங்க, இவள் தவறு ஒண்ணுமே இல்லை. இது மணிமேகலைக்குள்ள இருக்கிறது. இன்னும் நிறைய பேசலாம். மணிமேகலையில கற்பு இலக்கணமே படைச்சிருக்கான். தலை கற்பு, இடை கற்பு, கடை கற்புன்னு. தலை கற்பு என்பது என்ன? பாண்டியன் நெடுஞ்செழியன் செத்தான் என்று அறிந்த அடுத்த கணமே உயிர் விட்டாளே கோப்பெருந்தேவி, அதுதான் தலை கற்பு, உயர்ந்த கற்பு. கணவன் இறந்த செய்தி கேட்ட உடனே முடிந்து விட்டாள், அவதான் உயர்ந்த கற்பு. அடுத்து இடை கற்பு. கணவன் இறந்து விட்ட செய்தி தெரிந்தது, ஆனால் உயிர் போக மாட்டேன் என்கிறது. ஆனால் கணவன் இல்லாமல் வாழ தயாராக இல்லை. கணவனுடைய சடலம் எரியக்கூடிய ஈமத்தீயில் தானும் விழுந்து தன்னை அழித்துக் கொள்கிறாளே. பூதபாண்டியன் போர்க்களத்தில் மாண்டான் என்று தெரிந்த பிறகு பூதபாண்டியனுடைய ஈமத்தின் தீயில் இந்த கோப்பெரும்பெண்டு விழுந்து இறக்கிறாள். புலவர்களெல்லாம் தடுக்கிறார்கள், இல்லை என்னை விடுங்க, நான் கணவன் இல்லாமல் வாழ விரும்பவில்லை. அம்மா அது நெருப்பு, அந்த நெருப்புல விழற. இல்லை, அது நெருப்பே இல்லைன்றா, அது நெருப்பே கிடையாது. என்னை பொறுத்த வரையிலும் அது தாமரை பொய்கையும் இந்த ஈமத்தீயும் ஓரற்றே. புறநானூரை புரட்டி பாருங்க, ரெண்டும் ஒண்ணுதான். குளிர்ச்சி பொருந்திய தாமரை குளத்தில் குதித்தால் என்ன மகிழ்ச்சியோ என்ன உணர்ச்சியோ அது இந்த ஈமத்தீயில் விழுகிற பொழுது எனக்கு கிடைக்கும் என்று விழுகிறார். அப்ப உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை புறநானூரில் நாம் பார்க்கிறோம். ஆய் அண்டிரன் என்கிற அரசன், அந்த அரசன் இறந்தான் என்ற செய்தி கிடைத்த அடுத்த கணமே அந்த ஈமத்தீயில் அவனுடைய மனைவி விழுந்து அவள் சாகிறாள். இதை பற்றி குட்டுவன் கீரனார் என்பவர் பாடி வைத்திருக்கிற பாட்டு புறநானூரிலே இருக்கிறது. ஆக இந்த எவ்வளவு மோசமாக கணவன் இறந்தான் என்ற செய்தி கேட்டால் உடனே இறப்பது தலை கற்பு, இறக்க முடியவில்லை என்றால் அவனுடைய ஈமத்தீயில் தானும் விழுந்து இறப்பது இடைக்கற்பு, அப்படி எதுவும் இல்லை என்றால் கூந்தல் மழித்து குருவலை ஒடித்து குறுந்தொடி ஒடித்து ஒரு பரல் கற்களை அடுக்கி அதிலே படுத்து இருப்பது மீதி கால கைமை வாழ்வு. அவதான் கடை கற்பு என்று சொன்னால், இந்த பெண் மக்களை இலக்கியம் எப்படி பார்த்திருக்கிறது என்பதை பார்க்கணும். அதாவது அன்று முதல் இன்று வரை பெண் ஆண் பயன்படுத்துகிற உடைமை பொருள்களில் ஒன்றாகவே பாவிக்கப்படுகிறாள். இந்த ஒன்று தான் நான் வழங்குகிற மிக முக்கியமான செய்தி. பாண்டவர்கள் ஏகச்சக்கரம் என்கிற ஊரில் போய் பிராமணர்கள் மாதிரி அந்தன வடிவத்தில் தங்கி வாழ்கிறார்கள். இப்போ நான் பாஞ்சாலி கிட்ட வரேன், திரௌபதி கிட்ட. வந்து கர்ணன் வந்து எடுக்கிறான், அவ்வளோ பெரிய வில்லை எடுத்தான், அப்படியே வில்லை வளைச்சான், அம்பை பூட்டனான், அடிச்சிருவான் போல இருக்கேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் பதறான். அந்த நேரத்தில் திரௌபதி அங்கேருந்து சொல்கிறா, தேரோட்டி மகனையெல்லாம் நான் மணக்க மாட்டேன் என்கிறாள். தேரோட்டி மகனுக்கு நான் மனைவியாக மாட்டேன் என்று அவள் சொன்ன அந்த கணத்திலேயே வில்லையும் அம்பையும் வீசி எறிந்து விட்டு அவன் போயிடுறான். பிறகு அர்ஜுனன் வந்தான், வளைத்தான், அம்பை எய்தினான். பாஞ்சாலி, பாஞ்சால தேசத்துடைய துருபதன், துருபதனுடைய மகள் பாஞ்சாலி. அந்த பாஞ்சாலிக்கு சுயம்வரம். அந்த சுயம்வரத்தில் யார் இந்த இலக்கை அடிக்கிறார்களோ அவர்களுக்கு மனைவியாவது. அர்ஜுனன் அடித்து விட்டான். இவன் அவளை மணப்பதற்கு முன்பு, மாலை சூடுவதற்கு முன்பு தருமனும் நகுலனும் சகாதேவன் 3 பேரும் அந்த இடத்தை விட்டு அவர்கள் இருக்கக்கூடிய இருப்பிடம் நோக்கி போய்விடுகிறார்கள். அர்ஜுனன் மணக்கிற பொழுது, மாலை சூடுகிற போது பீமன் மட்டும் பக்கத்தில் இருக்கான். முடிச்சிட்டான், மாலையை போட்டான், கையோடு அழைச்சிக்கினான். இப்போ அர்ஜுனன் அவனால் மாலை அணிவிக்கப்பட்ட பாஞ்சாலி, அதாவது திரௌபதி, பீமன் 3 பேரும் வருகிறார்கள் இருப்பிடத்திற்கு. அப்பொழுது இந்த பீமன் அர்ஜுனனும் சேர்ந்து உள்ளே இருக்கக்கூடிய தாயிடம் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு, அம்மா நாங்கள் ஒரு பிச்சை பொருளை புதிதாக கொண்டு வந்திருக்கிறோம். யாரு? ஒரு பெண்ணு பிச்சை பொருள், ஒரு பிச்சை பொருளை புதிதாக கொண்டு வந்திருக்கிறோம். உடனே அம்மா உள்ளிருந்தபடியே சொல்றா குந்தி, ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு வெளியே வந்து பார்த்தா, என்னடா பிச்சை பொருள்னு சொன்னீங்க, கடைசியில் ஒரு பெண்ணை கொண்டு வந்திருக்கிறீங்க, ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் நான் சொல்லிட்டேனே, சொன்ன சொல் தவறக்கூடாதே அப்படின்றா தாய். உடனே தர்ம என்ன சொல்றான், தாய் சொல்லை தட்டக்கூடாதம்மா. சொல்றது யாரு? தர்ம. தாய் சொல்லை தட்டக்கூடாதும்மா, நாங்கள் 5 பேரும் தான் திருமணம் செய்து போறோம். ஏன்னா தருமனுக்கு அவளை பார்த்த பொழுதே அவளுடைய அழகில் தருமன் ஈடுபட்டு விட்டான்.
இதான் உண்மை. அதனால தாய் சொல்லை தட்டாதில்லைன்னா, இவன் தாய் சொல்லை தட்டாதவனா இருந்தா பகாசூரன் வந்து இவனுக்கு இருந்த இடத்துல பகாசூரன் ஒரு நாளைக்கு ஒரு வரை அவன் வரவழைச்சு உணவா சாப்பிடுவான். இவ சொல்றா, அதுக்காக போனால் நேரம் அதிகமாகும், பீமனை போய் நீ இப்போ அந்த பகாசூரனை வீழ்த்தி விட்டு வா என்கிறாள். உடனே தருமன் சொல்றான், அம்மா நீ தவறு செய்கிறாய், இந்த பீமனை வைத்துக் கொண்டுதான் நான் ஆட்சியை பிடிக்க வேண்டும். இவனை இழந்து விட்டால் வலிமை இழந்து விடுவோம், ஆட்சியை கைப்பற்ற முடியாது. எனவே நீங்கள் பகாசூரனை வெல்வதற்கு பீமனை அனுப்பாதீர்கள்னு சொல்றான். தாய் சொல்லை தட்டாதன்னு இப்ப சொல்றான். அப்ப தாய் சொல்லை தட்டுறான் அவன். ஆனா அவ சொல்றா, இல்ல இல்ல, இவன் போய் அவனை வென்று விட்டு வருவான், கொன்று விட்டு வருவான், நீ கவலைப்படாத. இப்ப இங்க என்ன சொன்னா, தாய் சொல்லை தட்டக்கூடாது, 5 பேரும் திருமணம் செய்கிறோன்னா. நேரா துருபதனாண்ட போனானுங்க. துருபதனாண்ட சொல்றான், தர்மம் பேசுறான், அதை படிச்சு பார்க்கணும் நீங்க. தர்மம் சொல்றான், இந்த நாங்கள் 5 பேரும் இவளை மணந்து கொள்வதாக முடிவெடுத்திருக்கிறோம். சகிக்கவே முடியல துருபதன். ஒருவன் பல மனைவியரை வைத்துக் கொள்வது சமூகத்தில் சாதாரணம். ஆனா ஒரு பெண் பல ஆண்களை வைத்துக் கொள்வது, ஆங்கிலத்தில் வந்து பாலிகாமி என்பது ஒன்று, பாலிஆண்டரி என்பது ஒன்று. பாலிகாமி சாதாரணம், பாலிஆண்ட்ரி சாதாரணம் இல்லை. இது இதுவரையில் நடந்ததே கிடையாது. என்ன இது மாதிரி நீங்க ஒரு அபத்தமாக தருமன் நீ இப்படி பேசலாமா? உடனே தருமன் சொல்றான், எல்லாவற்றுக்கும் முன்னுதாரணம் இருக்கிறது. இதற்கு முன்னே ஐடிலை ஜடிலை என்ற ஒரு பெண் 7 பேரை மணந்து கொண்டாள். ஒரு பெண் 7 பேரை மணந்து கொண்டாள். வர்ஷி என்ற ஒரு பெண் 10 சகோதரர்களை மணந்து கொண்டாள். ஒருத்தி 10 பேரை மணந்து கொண்டாள், ஒருத்தி 7 பேரை மணந்து கொண்டாள். ஆஃப்டர் ஆல் நாங்க 5 பேர் தானே மணந்து, 5 பேர் தப்பு இல்லைன்றான் இவன். அது எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு துருபதனும் சொல்றான், திருஷத்தியும்மனும் சொல்றான். பிறகு வியாசர் உள்ள நுழையிறாரு. யார்? மகாபாரதம் எழுதினவர். வியாசர் வந்து துருபதனை தனியாக அழைச்சி, இல்லை இல்லை, இதில் ஒரு விஷயம் இருக்குதுன்னார். என்னன்னா, உன் பெண்ணு துருபதி இருக்காள, திரௌபதி, இவ போன பிறவியில் ஒரு மகரிஷிக்கு மகளாக பிறந்தா. அப்போ இவ சிவனிடம் வரம் வேண்டினான். என்ன வரம் தெரியுமா? எல்லா நற்குணங்களும் நிரம்பிய ஒருவன் எனக்கு கணவனாக வேண்டும் என்று 5 முறை திரும்ப திரும்ப சொன்னாள். சிவன் வந்து நின்றார். மகளே, நீ 5 முறை கேட்டாய், அடுத்த பிறவியில் உனக்கு 5 ஆண்கள் கணவர்களாக வருவார்கள் என்று வரம் கொடுத்துட்டாரு. அதனால தான் இப்பொழுது இந்த சம்பவம் இப்படி நிகழ்ந்திருக்குது. அதனால இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறான். சரி, வியாசனே சொன்னானேன்னு ஒத்துக்கினான். இந்த 5 பேரும் யோசனை பண்ணுங்க, ஒரு பொருளா இது நான் வில்லி பாரதத்தை எடுத்து பார்க்குறேன். சரி, வியாசன் எழுதின பாரதம் தான் இப்படி இருக்கு, தமிழில் வில்லி பாரதம் வந்திருக்க, அப்படியே இருக்கு. இதை நீடிச்சேன்னு வச்சுங்களேன், இன்னும் நான் போனேன்னா எங்கேயோ போகும். சி, இவ்வளவுதானா தமிழ் பண்பாடு, இவ்வளவுதானா இந்திய பண்பாடு என்று யோசிக்க தோன்றும். நிறைவாக நான் சொல்கிறேன், பெண்கள் விழிப்படைய வேண்டும். பாரதி அதனால தான் சொன்னான், கல்வியை கற்பதன் மூலம்தான் விழிப்புணர்வு வரும், அதனால் பெண்களை படியுங்கள் என்றான். கல்வி கற்க வேண்டும், கல்வியை கற்பதன் மூலம்தான் விழிப்புணர்வு வரும். அந்த விழிப்புணர்வை பெறுவதற்காக பெண் கல்வி பெருக வேண்டும் என்பது முக்கியம். இப்பொழுது 19ஆம் நூற்றாண்டில் தான் பெண்ணியம் புற வந்திருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல பெண்களை பார்த்து ஆண்களே அஞ்சுறான். நீங்க யோசிக்கிறீங்க பெண் உரிமையை பத்தி இவர் இவ்வளவு தூரம் பேசுறாருன்னு. நகரங்களில் நாகரிகம் செறிந்த இடங்களில் நவயுவதிகள் நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசிக்கொண்டு அங்கும் இங்குமாக அலைவதை பார்த்துவிட்டு நீங்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் கிடைத்து விட்டதை நினைக்காதீர்கள். போய் கிராமப்புறங்களில் சென்று பாருங்கள், வயல்வெளிகளில் போய் சென்று பாருங்கள், எந்த பெண்ணுக்கு எந்த உரிமை கிடைத்திருக்கிறது என்று பாருங்கள். மது அருந்திவிட்டு 10 ரூபாயை கூட குடும்பத்திற்கு கொடுக்காமல் பகல் முழுவதும் கொளுத்துகிற வெயிலில் அவள் களை எடுத்து அவள் எல்லா வேலையும் பார்த்து அவள் பெற்ற பணத்தை வைத்து தன்னுடைய குழந்தைகளுக்கு சோறு சமைத்தால் அந்த சோறு முழுவதையும் இவன் சாப்பிட்டு விட்டு அவளை உதைத்து நொறுக்குகிற அவலம் இல்லாத கிராமமே இன்று இல்லை. எனவே பெண்களுக்கு பெரிதாக உரிமைகள் வந்து சேரவில்லை. இந்த பெண் உரிமை என்பதே 19ஆம் நூற்றாண்டிலே தான் புறப்பட்டது. இப்போ நீங்கள் யோசிச்சிங்கன்னா முதல்ல ரேடிக்கல் ஃபெமினிசம்னுவான், அதாவது ஆணை காலில் போட்டு மிதிக்கிறது, அந்த அளவுக்கு தீவிரமான பெண்ணியம் ஒன்று, அது நமக்கு இல்லை. ஆனால் நான் சொல்வது என்ன, மாடரேட் ஃபெமினிசம். பெண் தனக்கான உரிமைகளை பெற வேண்டும், ஆணுக்கு நிகரான சரி நிகர் சமானம் என்று சொன்னானே பாரதி, அப்படி ஆணுக்கு சரியாக நிகராக சமமாக அவள் வாழ வேண்டும், வெளி உலகத்தோடு அவள் தொடர்பு கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் குடும்பம் என்கிற கட்டமைப்பை அவள் குலையாமல் காக்க வேண்டும். அதுதான் முக்கியம். நன்றி, வணக்கம்.